வணக்கம் செல்லங்களா, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன விளையாடலாம்? ஆ, விடுகதை போடலாமா? சரி வாங்க. விடுகதை. கடும் சூரிய ஒளியில் அது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? நிழல். சரியா? அடுத்த விடுகதை. பிடுங்கலாம் நடமுடியாது, அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? தலைமுடி. சரியா? அடுத்த விடுகதை. கசக்கிப் பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான். அவன் யார்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? கரும்பு. சரியா? அடுத்த விடுகதை. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? பட்டாசு. சரியா? அடுத்த விடுகதை. கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான். அவன் யார்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? பூரி. சரியா? அடுத்த விடுகதை. கருப்பு நிறமுடையவன், கபடம் அதிகம் கொண்டவன், கூவி அழைத்தால் வந்துடுவான், கூட்டம் சேர்த்தும் வந்துடுவான். அவன் யார்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? காகம். சரியா? அடுத்த விடுகதை. பச்சை பொட்டிக்குள் வெள்ளை முத்துகள்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? வெண்டைக்காய். சரியா? அடுத்த விடுகதை. சிறு தூசி விழுந்ததும் குளமே கலங்கியது, அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? கண். சரியா? அடுத்த விடுகதை. வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி, அவள் யார்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? முட்டை. சரியா? அடுத்த விடுகதை. எங்க அக்கா சிவப்பு, குளித்தால் கருப்பு, அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? அடுப்புக்கறி. சரியா? அடுத்த விடுகதை. உங்களுக்கு சொந்தமானது ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதிகம் உபயோகிப்பார்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? பெயர். சரியா? அடுத்த விடுகதை. யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும், அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? இமே. சரியா? அடுத்த விடுகதை. வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ, அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? சிரிப்பு. சரியா? அடுத்த விடுகதை.
கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? உப்பு. சரியா? அடுத்த விடுகதை. டாக்டர் வந்தாரு, ஊசி போட்டாரு, காசு வாங்காமல் போனாரு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? கொசு. சரியா? அடுத்த விடுகதை. கன்று நிற்க கயிறு மேயுது, அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? பூசணிக்கொடி. சரியா? அடுத்த விடுகதை. எப்போதும் மழையில் நனைவான் ஆனால் ஜுரம் வராது. எப்போதும் வெயிலில் காய்வான் ஆனால் ஏதும் ஆகாது. அவன் யார்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? குடை. சரியா? அடுத்த விடுகதை. தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான். அவன் யார்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? தொலைபேசி. சரியா? அடுத்த விடுகதை. உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அது என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. விடையே பார்ப்போமா? பாய். செல்லுங்களா, அருமையா விளையாடினீங்க, உங்களுக்கு பாராட்டுக்கள்.
விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததா? மகிழ்ச்சி. இப்பொழுது உங்களிடம் விடை பெற்று மறுமுறை உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ் அமுது.